அன்பின் வழியில் ஒரு புதிய பயணம். கண்ணீர் துளிகள் கதையை சொல்ல, மனதின் பாரத்தை சற்று தள்ள. காதல் தோல்வி ஓர் அத்தியாயம், முடிவல்ல இது ஒரு புதிய உதயம். வாருங்கள், இவ்வரிகள் உங்கள் மனதை நிச்சயம் ஆற்றும். காதல் என்றொரு மாய வலை நெஞ்சில் விழுந்ததும் ஆனந்த அலை. நினைத்ததென்னவோ நித்திய வாழ்வு, நடந்ததென்னவோ துயர வீழ்வு. எதிர்பார்ப்பின் ஏணி உயரே பறக்க, யதார்த்தத்தின் காற்று அதை தகர்க்க. கனவுகள் நொறுங்க, இதயம் பிளக்க, கண்ணீரின் வெள்ளம் கன்னத்தில் வடிய. நான் தானா காரணம் என்ற கேள்வி நெஞ்சில் சுழல, பதில் தேடி அலைய. இல்லை இல்லை, நீ மட்டும் இல்லை காரணம். உறவின் பிரிவுக்கு பல உண்டு காரணங்கள். சூழ்நிலையோ, புரிதலின் குறைவோ, இருவரின் வலியோ, உற்றார் உறவினரோ. காலம் என்றொரு வைத்தியன் வருவான், ஆறாத காயத்தை ஆற்றிக் கொடுப்பான். வலி நிரந்தரமாயிருப்பதில்லை, வடுக்கள் கூட மறைந்துவிடும் மெல்ல. காதல் தோல்வி முடிவல்ல வாழ்வுக்கு, மீண்டு வரும் பாதை திறந்தே கிடக்கு. கண்ணீர் வரட்டும், அழட்டும் உள்ளம், கோபம் கொப்பளிக்கட்டும், நீக்கிடுதுள்ளல். நண்பர்களிடம் பேசு, உள்ளத்தை சொல்லு, மனதின் பாரத்தை இறக்கிவை. உணர்வுகளை அடக்காதே, இன்னும் வலிக்கும். வெளியே விட்டால் இதயம் குணமளிக்கும். உனக்கான நேரம் ஒதுக்கிடு இப்போது. இசை கேள், புத்தகம் படி, தனிமையில் இரு, மனதின் வலிகளுக்கு மருந்தாக நில். உடல் நலனில் கவனம் செலுத்து. உணவு, தூக்கம், மனநலத்தின் அடிப்படை, இதுவே முக்கூட்டம். சமூக தொடர்புகள் தேடு, நண்பர்களுடன் சேரு, தனிமையை தவிர்த்து உறவினருடன் பேசு. புதியதை கற்றுக்கொள், மொழி, கலை, பொழுதுபோக்கு, கவனத்தை திசை திருப்பு. ஆர்வத்தை தேடு, இன்னும் இருக்கு உனக்குள் பல ஆற்றல், கண்டுபிடி அவற்றை, இதுவே உன் தேவை.
வலியை மாற்றும் ரகசியம். நெஞ்சை அறுக்கும் நினைவுகள் சுழல அதில் சிக்கித் தவிக்காதே. வேண்டாம் குழப்பம். அந்த வலியை திருப்பி உன் உள்ளத்தில் போடு. உன் மனதின் ஆழத்தில் இருந்து உரக்க கூறு. காரணம் எதுவோ நீ என்னை விட்டு போனாய். என் உலகம் சிதைந்து துயரத்தில் மூழ்கினேன். ஆனால் கண்ணீரோடு இனி நான் வாழ மாட்டேன். என்னை நானே இனிமேல் இகழ மாட்டேன். ஒரு நாள் வரும். ஆம், அந்த ஒரு நாள் என் வாழ்வை நான் வாழ்வேன். அழகாய், செழுமையாய், சந்தோஷத்தில் திளைப்பேன். வலிமையாய் எழுவேன். யாரும் கற்பனை செய்யாத சிகரம் தொடுவேன். அன்று நீ வருந்துவாய், இவர்களை இழந்து விட்டேனே என்று. உன் மனதுக்குள் ஏங்குவாய். நிச்சயம் அந்த நாள் வரும். ஆம், அந்த ஒரு நாளுக்காக வாழு. உன் கனவுகளை தாண்டி பறந்து வாழு. இந்த வலி ஒரு உந்து சக்தி. இதை கொள். உன் ஒவ்வொரு கனவையும் நிஜமாக்கிவிடு. உன் வெற்றிதான் பேசும் உன் பதிலென உலகம் வியக்கும் உனது திறனறிந்து. வலியை தாண்டி நீ எழுவாய் வலிமையாய், இன்னும் சிறப்பாய், ஒரு புதிய மனிதனாய். உனக்கு நீயே துணை. உன்னை நேசி. நம்பிக்கை மட்டும் இழக்காதே. விதியை மாற்று. இந்த வலியை பாடமாக்கு. எதிர்காலம் பிரகாசிக்கட்டும். புதிய அத்தியாயம் மலரட்டும். வெற்றி முழங்கட்டும்.